வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு திமுகவில் உதயநிதிக்கு புதிய பதவியை கொடுக்க ஸ்டாலின் ஒப்புதல், மறைமுகமான ஒப்புதல் அளித்திருக்கிறாரா? இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவில் உதயநிதிக்கு பதவியை கொடுப்பது என்பது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற நபர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கிருத்திகா உதயநிதி, உதயநிதி ஸ்டாலின், கிருத்திகா ஸ்டாலின், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மகனுடைய பெயர் என்ன, இன்பதுரை, ஆமாம் இன்பதுரை இல்லை சாரி இன்பநிதி ஸ்டாலின் இப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வாரிசுகள் திமுகவில் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடியெடுத்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே துரைமுருகனுக்கு அடுத்த கட்டமாக பதவிகளை வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர் அங்கு மாற்றத்தை சந்தித்திருக்க, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகாரத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் கனிமொழியையும் ஏறத்தாழ வந்து ஒதுக்கி வைத்து விட்டார். உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இப்படியே வந்து ஒருவர் ஒருவரையா வந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் திமுகவில் தொடர்ந்தால் அடுத்ததாக அந்த பட்டியலில் துரைமுருகன் ஒதுக்கி வைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் பட்டியலில் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரும் திருப்பங்களும் மாற்றங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவில் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் என்பது இப்பதான் முடிஞ்சிச்சு, உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். தேர்தல் முடிந்து முடிவுகள் வருவதற்கு ஓரளவு முப்பத்தி இரண்டு சீட்டுக்களை திமுக எடுத்தாலும் கூட ஜோ ஜா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கலாய்ப்பாங்க, ஓவரா ஆடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலிகள் நிறைய இருக்கு. ஓகே, ஸோ அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஏ டு செட் வந்து நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. உண்மையிலே பதவியை வந்து கொடுக்க மறுத்திருக்கிறாரா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்றதையுமே நம்ம நிறைய அலசுகள் அர அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. உதயநிதிக்கு புதிய பதவியை கொடுக்கப்பட வேண்டிய ஒரு சூழல்ல உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தள்ளப்பட்டார் என்றால் பல்வேறு விதமான திருப்பங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ திமுகவில் உதயநிதிக்கு புதிய பதவி வந்து கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ அது தலைமைக்கு தலைமை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு.